ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று முப்பத்து ஏழு. ஓம் நித்ய சத்வஸ்திதிதாய நமக. எப்போதும் சத்வகுணத்தோடு இருப்பவருக்கு நமஸ்காரம். சம்சார சூழலில் சிக்கியுள்ள மனிதர்கள் மாயையினால் உண்டான சத்வம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று வித குணங்கள் அல்லாது இயல்புகளின் அடிப்படையில் செயலாற்றுகிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். இந்த மூன்று குணங்களுள் தூய்மையானது சத்துவ குணம். இது ஒளிமயமாக்கும், எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் விடுவிப்பதாகவும் ஆனது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பம், ஞானம் ஆகியவற்றின் தொடர்புகளால் கட்டுப்பட்டவர்களாகின்றனர் என கீதையில் கூறப்பட்டுள்ளது. சாய்பாபா இந்த மூன்று குணங்களையும் கடந்தவராயினும் மக்களின் நலன் கருதி மசூதியில் இருந்தவாறு சதுபகுணம் உடைய ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்து வந்தார். எப்போதும் சத்வகுணத்துடனேயே அவர் செயல்பட்டு மக்கள் அறவழியில் அன்பு வழியில் வாழ எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். ஸ்லோகம் ஐநூற்று முப்பத்தி எட்டு. ஓம் நிம்ப பாதப மூலஸ்தாய நமக. வேப்ப மரத்தடியில் வாசம் செய்பவருக்கு நமஸ்காரம். பற்றற்ற துறவிகள் தங்களுக்கு என்று எதையும் வைத்துக் கொள்வதில்லை, தங்குவதற்கு என்று ஒரு இடத்தையும் நாடுவதில்லை. வனப்பிரதேசங்களில் சுற்றி கொண்டிருந்த பாபாவை முதன் முதலில் கண்டவர் தூபகேட்டா பட்டேல் சாந்த் பாய். அவர் அவ்வாறு கண்டது ஒரு மரத்தடியில் தான். இந்த பக்கீர் சீரடிக்கு வந்த பின்னரும் வனப்பிரதேசங்களில் திரிந்து கொண்டும் ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்து கொண்டும் தான் இருந்தார். அந்த வேப்ப மரத்து அருகே அவருடைய குருவின் சமாதி இருப்பதாகவும் அவர் கூறினார். பின்னர் பாபா மசூதியை தங்குமிடமாக கொண்டாலும் அவ்வப்போது அந்த வேப்ப மரத்தடியிலும் அமர்வார். அவருடைய பௌதிக உடல் மறைந்தும் சாயி துவாரகாமாயி என்ற மசூதியிலும் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட சமாதி ஆலயத்திலும் மட்டுமல்லாது சூட்சம வடிவில் வேப்ப மரத்தடியிலும் வாசம் செய்வதாக கருதப்படுகிறது. ஸ்லோகம் ஐநூற்று முப்பத்தொன்பது. ஓம் நிரந்தராக்னி ரட்சித்ரே நமக.
இடையறாது அக்னியை வளர்த்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா தாம் வசித்து வந்த துவாரகாமாயி என அவரால் பெயரிடப்பட்ட மசூதியில் தமக்கு முன் ஒரு பெரிய ஓமகுண்டம் வைத்து அதில் எப்போதும் அணையாமல் ஒரு தீயை வளர்த்து வந்தார். எதற்காக அவர் வைத்திருந்தார் என்பது தெரியாது. சில மகான்கள் அவ்வாறு எப்போதும் அக்கினியை வளர்த்து வருவதுண்டு. ஆயினும் பாபா அந்த துனியில் அக்கினியை வளர்த்ததால் அதிலிருந்து கிடைக்கும் உதி என்ற பஸ்மம் அவரால் வரும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த உதியின் மகத்துவத்தை ஹேமத் பந்த் என்ற அண்ணா சாஹிப் தபோல்கர் சாயி சத்சரிதம் என் நூலில் மிகவும் விரிவாக எழுதியுள்ளார். பாபாவிடம் இருந்து பெறப்பட்ட இந்த உதி நோய்கள் பலவற்றிற்கும் நிவாரணம் அளித்ததோடு மனக்கிலேசங்களையும் போக்கி நிம்மதி அளித்தது. சீரடிக்கு பாபாவை தரிசனம் செய்ய வருபவர்கள் அவரிடமிருந்து உதியை பெற்றே திரும்புவார்கள். இன்றும் பாபாவால் வளர்க்கப்பட்ட அணியா அக்கினி துவாரகமாயில் உள்ளது. அதிலிருந்து கிடைக்கும் உதி தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.